வணக்கம் தலைமையிலே. துருக்கி, இஸ்லாமிய நாடான துருக்கி தொடர்ச்சியாக இந்தியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே வருகிறார்கள். அதே சமயத்தில் பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் மிக நெருக்கமாக மாறி ஒரு முக்கோண தொடர்பு, பாகிஸ்தான், பங்களாதேஷ், துருக்கி ஒரு முக்கோண தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு அவர்களுக்குள் ஒற்றுமையை வளர்த்து இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானையும் பங்களாதேஷையும் திருப்புகிறது துருக்கி. நிச்சயமாக அடி வாங்க வேண்டிய நாடு எதுனா துருக்கி. ஆனால் துருக்கியோட அதிர்ஷ்டம், நமக்கும் எல்லை கிடையாது, இஸ்ரேலுக்கும் எல்லை கிடையாது. அந்த தைரியம் தொடர்ச்சியாக நமக்கிடையே பிரச்சனையை கொடுத்து வருகிறது. இப்பொழுது இந்தியாவிற்கு வரவேண்டி இருந்த, அமெரிக்காவிலிருந்து வரவேண்டியிருந்த 3 அப்பாச்சி கன்ஷிப் ஹெலிகாப்டர்கள், இது வந்து போர் ஹெலிகாப்டர், உலகத்திலே மிக சிறந்தது, விலை உயர்ந்தது, வரவிடாமல் தடுத்து நிறுத்திவிட்டது துருக்கி. எப்படி வரவிடாமல் தடுத்து நிறுத்தியது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதே சமயத்தில் ஆயுதங்கள் வந்து போரே நடக்கலை. போர் எப்போவாது ஒன்று வர வர ஒன்று, ஆனால் அதுக்கு தேவையான ஆயுதங்களுக்கு எவ்வளவு மெனக்கெட வேண்டியிருக்கு, எந்த அளவுக்கு பணங்கள் கொடுத்து காத்து கிடக்க வேண்டியிருக்கு, அதே சமயத்தில் வந்து அந்த தயாரிக்கும் தொழில்நுட்பம் நம்மகிட்ட இல்லாட்டி எவ்வளோ சிரமப்பட வேண்டியிருக்குன்னா இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்கலாம். 2020 இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான 6 அப்பாச்சி கன்ஷிப் ஹெலிகாப்டர் வாங்க ஒப்பந்தம் போடப்பட்டது 2020. இன்றைய நிலைமைக்கு அப்பாச்சி கன்ஷிப் உலகத்தில் நம்பர் 1 அப்படிம்பாங்க. அதாவது ஆயுத கப்பல் கன்ஷிப் அப்படிம்பாங்க. அப்பாச்சி அந்த அளவுக்கு அதிகமான ஆயுதங்களை எடுத்து செல்லக்கூடியது, தாக்குதல் நடத்தக்கூடியது. ஒரு தனிப்பட்ட நபர் முதற்கொண்டு ஒரு பெரிய கூட்டத்தை, டாங்குகளை எல்லாத்தையுமே தகர்க்கக்கூடியது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. சண்டையில் தன்னை நிரூபித்தது அப்பாச்சி கன்ஷிப் ஹெலிகாப்டர். இஸ்ரேலில் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதுக்கு நம்ம வந்து ஒப்பந்தம் போட்டோம் 6 வாங்குறதுக்கு. ஏற்கனவே அப்பாச்சி கன்ஷிப் நம்மகிட்ட வந்து 22 இருக்கு. இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸில், விமானப்படையில் 22 அப்பாச்சி கன்ஷிப் பணியாற்றி கொண்டிருக்கு. இந்திய தரைப்படைக்கு, ஆர்மிக்கு 6 வேணும்னு சொல்லி இந்த அப்பாச்சி கன்ஷிப் 6க்கு ஒப்பந்தம் போட்டோம் அமெரிக்காவோட. சராசரியா இன்றைய நிலைமைக்கு ஒரு அப்பாச்சி கன்ஷிப் ஹெலிகாப்டர் 1000 கோடி ரூபாய் வரும். அப்பாச்சி கன்ஷிப் ஹெலிகாப்டரும் அல்ல, ஒரு கூடுதலாக அதுக்கு தேவையான ஆயுத தொகுப்பை கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு தேவையான ஆயுத தொகுப்பு, சிமுலேட்டர்பாங்க. அப்பாச்சி கன்ஷிப் வந்து 1000 கோடி. எடுத்தோடனே அதை ஓட்டி பழக முடியாது, கீழே விழுந்தா மிகப்பெரிய நஷ்டம். அதை போல ஒரு அமைப்பை கொடுத்துருப்பாங்க தரையில, அதில் நம்ம உட்கார்ந்து அது ஓட்டி பழகிற மாதிரி பழகலாம், சிமுலேட்டர். அது ரேடார் மற்றும் நைட் விஷன், இரவில் பார்க்கக்கூடிய வசதியுள்ள கண்ணாடிகள் மற்றும் ஹெல்மெட்டுகள். அதற்கப்புறம் பயிற்சி கொடுப்பது, அதை ஓட்டி பயிற்சி கொடுப்பது, பராமரிப்பு செய்ய தளங்கள் ஏற்படுத்தி கொடுப்பது, இதெல்லாமே சேர்ந்து ஒரு அப்பாச்சி கன்ஷிப் 1000 கோடி ரூபாய் வரும். 6க்கான ஒப்பந்தம் 2020 போட்டோம். 2024 6ஐயும் அவங்க கொடுத்து முடிச்சிருக்கணும், காலதாமதமாச்சு. 2025 ஜூலை மாசத்துல முதல் 3 கொடுத்தாங்க. முதல் 3 தொகுப்பா வந்துச்சு. அது துருக்கி வழியா தான், வான்வழியா வந்துச்சு, துருக்கி வழியா தான் வந்தது. முதல்ல 3 வந்துருச்சு, இன்னும் 3 வர வேண்டியிருக்கு. 2024 கொடுத்துருக்கோம், பார்த்துக்குங்க. 1 1000 கோடி, 2000ல ஒப்பந்தம் போடுறோம். அதற்கான பணங்கள் முழுக்க கொடுக்கப்பட்ட பின் 4 வருஷம் கழிச்சு தான் அந்த பொருளை தராங்க. ஒன்று, அதுலேயும் காலதாமதமாகுது. 5வது வருஷம், ஒரு வருஷம் தள்ளி தராங்க. அப்பொழுதுமே வருவதில் சிக்கல் ஏற்படுது. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம இந்தியா முழிச்சிருக்கு பணத்தை கொடுத்துக்கிட்டு. இன்றைய நிலைமைக்கு 2700 அப்பாச்சி கன்ஷிப் ஹெலிகாப்டர்களை அமெரிக்கா தயாரிச்சு முடிச்சிட்டாங்க. அதில் 1000 அமெரிக்காலேயே இருக்கு. உலகம் முழுவதும் அப்பாச்சி கன்ஷிப் இருக்கு. உலகம் முழுவதுமே விரும்பி வாங்கக்கூடிய ஒரு சண்டையிடும் ஹெலிகாப்டர். ஆனால் பணம் தான் மிக அதிகம், ஏழை நாடுகளால் நிச்சயமாக வாங்க முடியாது. சரி, கடைசியாக 3 வந்திருக்கணும். கிளம்பியது நமக்கு வர வேண்டி கிளம்பி நம்ம எல்லாம் தயாராயிட்டோம். இந்தியா வந்து கடைசி 3 வாங்க போறோம், அப்பாச்சி வரப்போகுதுன்னு சொல்லி இந்தியா ஆர்மி தயாரான சமயத்துல மிகப்பெரிய பிரச்சனையை அப்பாச்சி கன்ஷிப் அந்த துருக்கி நமக்கு கொடுத்தது. இந்த அப்பாச்சி கன்ஷிப் வந்து அங்கிருந்து ஓட்டிட்டு வர முடியாது, நீண்ட தூரம் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வரணும். அப்போ அது டிரான்ஸ்போர்ட்டிங் ஏர்கிராஃப்ட் அப்படிம்பாங்க, அதாவது பொருட்களை கொண்டு செல்லும் ஏர்கிராஃப்ட்ல நிச்சயமா புக் பண்ணி அது கொண்டு வரணும். இதை வந்து எல்லா விமானங்களையும் பொருட்கள் கொண்டும் கார்கோ விமானங்கள் கொண்டு வர முடியாது. இதற்குன்னு தனி சிறப்பான ஆண்டனோ அப்படிம்பாங்க, AN-124 வகை விமானம், ஆண்டனோ விமானம். ஆண்டனோ சரக்கு விமானங்கள் உலகத்திலேயே மிக பெரிதானவை, அதிகமாக சரக்குகளை கொண்டு வரக்கூடியவை. ரஷ்யாவுடைய தயாரிப்பு இந்த ஆண்டனோ விமானம் AN-124. இந்த பிரச்சனைக்கு உரிய விமானத்தை வந்து ஜெர்மனி உள்ள ஒரு நிறுவனம் வாங்கி அதை வைத்து வியாபாரம் நடத்தி கொண்டிருக்கு. தயாரிச்சது ரஷ்யா, அந்த ஆண்டனோ வாங்கி ஜெர்மனியை சேர்ந்த ஒரு நிறுவனம் வைத்துக்கொண்டு உலகம் முழுவதும் ஒப்பந்தங்களின் அடிப்படையில் பொருட்களை வந்து மாத்திக்கிட்டு இருக்குது, கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த விமானம் தான் அமெரிக்காவிலிருந்து அந்த கடைசி 3 அப்பாச்சியை இந்தியா ஓட்டிட்டு வர வேண்டியது.
அந்த ஒப்பந்தம் அப்படிதான் ஒப்பந்தம் போயிருக்கு. அப்ப அந்த நிறுவனம் ஜெர்மனியிலிருந்து அமெரிக்கா நோக்கி தன்னுடைய ஆண்டனோ விமானத்தை அனுப்பியிருக்கு. அமெரிக்காவில் தரை இறக்குனவங்க அரிசோனால வந்து ஃபோனிக்ஸ் மேசா ஏர்ஃபீல்டு அப்படிம்பாங்க. அதுக்கு பக்கத்துல தான் போயிங்குடைய நிறுவனம் இருக்கு. இந்த அப்பாச்சி கன்ஷிப்பை கட்டுறது, செஞ்சு கொடுக்கறது போயிங். ஜெர்மனியிலிருந்து அரிசோனாவில் உள்ள அந்த மேசா ஏர்ஃபீல்டுக்கு வந்து அந்த ஆண்டனோ வந்து இறங்கியிருக்கு. அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் அந்த போயிங் கிட்ட கொண்டு போய் கடைசியாக இந்தியாவிற்கு கொடுக்க வேண்டிய 3 அப்பாச்சி கன்ஷிப்பை அதில் ஏற்றி இந்தியாவிற்கு வந்து அனுப்பியிருக்காங்க. நவம்பர் 1ஆம் தேதி அங்கிருந்து கிளம்பி இங்கிலாந்து போய் தரையிறங்கியிருக்கு. இங்கிலாந்து சென்று தரையிறங்கி இங்கிலாந்தில் எரிபொருளை நிரப்பியிருக்கு. நிரப்பிட்டு கிட்டத்தட்ட 8 நாள் ஏன் அப்படின்னு தெரியாம இங்கிலாந்துலேயே நின்றுருக்கு. அந்த ஆண்டனோ விமானங்கள் 3 அப்பாச்சி கன்ஷிப் ஹெலிகாப்டரோடு இந்தியாவுக்கு வர வேண்டியது. இங்கிலாந்தில் எரிபொருளை நிரப்பிவிட்டு 8 நாள் அங்கேயே நின்று கொண்டிருந்து அதுக்கப்புறம் நவம்பர் 8ஆம் தேதி, நவம்பர் 1 அமெரிக்காவிலிருந்து இங்கிலாந்து போகுது. நவம்பர் 8ஆம் தேதி இங்கிலாந்திலிருந்து கிளம்பி திரும்ப அமெரிக்கா எங்க அந்த அப்பாச்சியை ஏத்துனாங்களோ அங்கேயே போய் நின்று அதை இறக்கிட்டாங்க, இறக்கி விட்டுருக்கு. கீழே இறக்கப்பட்ட அந்த இந்தியாவுக்கு சொந்தமான அப்பாச்சி கன்ஷிப் ஹெலிகாப்டர்கள் வாகனங்கள் மூலமாக இழுத்து செல்லப்பட்டு அதில் ரோட்டார்ம்பாங்க, சுழலும் காற்றாடிகள், அதையெல்லாம் கழட்டிட்டாங்க. கம்ப்ளீட்டாக அதையெல்லாம் கழட்டி பத்திரமாக கொண்டு போய் அறைக்குள் வச்சு பூட்டியே வச்சுட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட இன்னும் வருகின்ற குறுகிய நாளில் அது அங்கிருந்து கிளம்பாது என்று தெரிகிறது. ஏன்னா ரோட்டாரை கழட்டிட்டாங்க, பிற பொருள்லாம் கழட்டி இழுத்து கொண்டு போய் அதை பூட்டியே வச்சுட்டாங்க. அப்போ இப்போதைக்கு உடனடியாக ஒரு சில நாட்கள்ல அது அங்கிருந்து இந்தியாவுக்கு வராது என்பது போல நிச்சயமாக தெரிகிறது. ஏன் வந்து இந்தியாவுக்கு வரலன்னு சொல்லி போயிங் தரப்புல விளக்கம் கொடுக்கும்போது அனுப்புவதில் ஏற்பட்ட சிக்கலால் இப்ப அனுப்ப முடியாம போயிருக்கு, விரைவில் மாற்று வழி, விரைவில் இதுக்கான பிரச்சனைக்கான தீர்வு காணப்படும் சொல்லி முடிச்சிட்டாங்க. இந்தியா இதை பற்றி எந்தவித கருத்தையுமே தெரிவிக்கல. 3 வரணும், அதோட நிக்குது. இதுல பின்னணியில் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, இப்ப வந்து இந்தியா பாகிஸ்தான் நம்ம சண்டை போட்ட பிறகு பாகிஸ்தானுடைய வான் பரப்பை உபயோகப்படுத்துவதில்லை, முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ அந்த இங்கிலாந்திலிருந்து அந்த ஆண்டனோ விமானம் இந்தியாவுக்கு வர வேண்டும் என்றால் துருக்கியுடைய வான்பரப்பை நிச்சயமாக உபயோகப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாட்டு வான்பரப்பை உபயோகப்படுத்தும் போது நிச்சயமாக அனுமதி கேட்க வேண்டும். அதுவும் பயணிகள் விமானம் என்பது வேறு, அதுக்கு வேறு சட்டத்தில் வரும். இதே போல இராணுவ பயன்பாட்டிற்காக பொருட்கள்லாம் கொண்டு செல்வது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். துருக்கியுடைய வான்பரப்பை தாண்டி இந்தியாவுக்கு வரணும் அந்த விமானம். ஏற்கனவே இதுக்கு முன்னால் ஒரு 3 வந்து அவங்க அனுப்பினப்ப துருக்கி வழியாக தான் பறந்து வந்து பத்திரமாக இறக்கி கொடுத்தாங்க. இப்போ துருக்கி வந்து அதனுடைய வான் பரப்பை பயன்படுத்துவதற்கு, குறிப்பாக இந்தியாவிற்கு இந்த தலை சிறந்த இராணுவ ஹெலிகாப்டர் செல்வதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட 8 நாட்கள் இதுக்கான பேச்சுவார்த்தை போயிருக்கு துருக்கியோட. அனுமதிங்க, பொருட்கள்லாம் ஏற்றி விட்டுன்னு சொல்லும்போது 8 நாட்கள் வீம்பாக நிச்சயமா அனுமதிக்க மாட்டப்பட்டாங்க. ஒரு பொருளை வந்து அவங்க வான் பரப்பில் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்ன பிறகு வருவது தற்கொலை முயற்சின்னு சொல்லலாம். ஒருவேளை அவர்கள் தாக்கலாம், அதுக்கான அதிகாரம் அவங்களுக்கு இருக்கு. 8 நாள் காத்திருந்த பிறகு துருக்கி தொடர்ச்சியாக முடியாது என்று சொன்னால கிளம்பிய இடத்துக்கே அந்த விமானம் போய் அந்த பொருட்களை இறக்கி விட்டாங்க. இது அநேக சந்தேகத்தை கொடுக்கலாம். ஏன் வேற வழியே இல்லையா, துருக்கியின் அப்பேற்பட்ட நாடான்னு சொல்லலாம். அது சூழல் வந்து அப்படி அமைஞ்சிருச்சு. துருக்கியை தாண்டி வேறு வழியில வரலாம், துருக்கியை தொடாம கொஞ்சம் தள்ளி வரலாம். முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஒரு அவசரமா ஒரு இடத்துல திரும்ப இந்த ஆண்டனோ வகை விமானத்தை கீழே இறக்கணும்னா எல்லா விமானத்தளங்களையும் இறக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ எடை மிகுந்தது. அதனால வந்து இதற்கென்று சரியான விமானத்தளம் இருக்கணும். ஒரு தவறான விமானத்தளம் விமானத்தளத்தை இறக்கிட்டா மிகப்பெரிய பிரச்சனை வரும். அப்போ வந்து பயணம் செய்யும்போது அதெல்லாம் யோசிப்பாங்க. துருக்கியை தாண்டி வேறு வழியா வரலாம். அது அந்த திட்டத்தை பேசி முடிப்பதற்கு, அதை யோசித்து பேசி முடிப்பதற்கு கொஞ்சம் காலதாமதாகும். ஆனா அதுக்குள்ள அந்த ஆண்டனோ விமானத்தை இயக்கும் ஜெர்மனி நிறுவனத்துக்கு தொடர்ச்சியாக ஆர்டர் இருக்குது. அந்த விமானத்துக்கான ஆர்டர், அந்த விமான சேவைக்கான ஆர்டர் தொடர்ச்சியா இருக்கு. அதனால வந்து அவங்க மிகப்பெரிய நிர்பந்தத்தை அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் கொடுத்தாங்க. நிச்சயமா வந்து ஒன்னா எங்களை பறக்க அனுமதிங்க, நாங்கள் வந்து முடிச்சு கொடுக்குறோம் வேலையை, இல்லைன்னா இந்த பொருளை இங்க இறக்கிக்குங்க, நாங்க எங்க நாட்டுக்கு திரும்பி போறோம், எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை காத்து கிடக்குன்னு சொல்லி ஒரு நிர்பந்தம் கொடுத்தனால கடைசியாக அவங்க 8 நாள் கழிச்சு அவங்க என்னட்டாங்கன்னா, அந்த ஜெர்மனி நிறுவனம் ஒன்று நாங்கள் இங்கிலாந்துலேயே ஏற்றிய அந்த ஹெலிகாப்டரை இறக்கி வச்சு நாங்கள் போயிட்டே இருக்குன்னு சொன்ன பிறகு அது பாதுகாப்பாக இருக்கணுங்கிறனால இங்கிலாந்துலேருந்து அமெரிக்கா கொண்டு போய் அமெரிக்காவில் இறக்கி வச்சுட்டு அந்த ஆண்டனோ கிளம்பி போயிடுச்சு. அதற்கு தொடர்ச்சியான வேலைகள் ஏற்கனவே புக் பண்ணி வச்சிருக்காங்க. இனி திரும்ப இப்படி கொண்டு வரணும்னா நம்ம அந்த ஆண்டனோ வகை விமானங்கள் ஜெர்மனி நிறுவனத்துக்கு புக் பண்ணணும். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு இவைகள்லாம் விலை மதிப்பற்றவை, இவங்களுடைய சேவைகள் எந்த அளவுக்கு தேவை, தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லி நமக்கு புரியும். துருக்கி வான்பரப்பு தொடாமையே வரலாம் தான், ஆனாலுமே கணக்கு போடுவாங்க. எரிபொருள் வந்து சரியா பத்தணும், அவசரத்தில் வழியில் இறக்கணும் வேற எங்கேயோ இறக்க முடியுமா, எரிபொருள் எந்த அளவுக்கு வச்சுக்கலாம், எந்தெந்த நாட்டை தொட்டு வரலாம், அதற்கான அனுமதி, இதெல்லாம் யோசிக்க கொஞ்சம் நாள் ஆகும். ஆனால் அது வரைக்கும் வந்து அந்த ஆண்டனோ நிறுவனம் வந்து தன்னுடைய விமானத்தை அங்கே நிறுத்த முடியாது, எங்களுக்கு ஏகப்பட்ட ஆர்டர் இருக்குன்னு சொல்லி அவங்க எட்டு போயிட்டாங்க. சரி, இப்போ வந்து அதே போல பிரம்மாண்ட விமானம் இந்தியாவில் இல்லை, இந்தியாவிலிருந்து போய் அது எட்டு வரக்கு இல்லை. ரெண்டாவது டெலிவரி கொடுக்க வேண்டிய வேலை அந்த நிறுவனத்தோட, போயிங் நிறுவனத்தோட வேலை. ஒப்பந்தங்கள் அப்படிதான் இருக்கு, அவங்க தான் கொண்டு வந்து கொடுக்கணும். இந்தியாவில் அந்த விமானமும் இல்லை. கப்பல் வழியில அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி அடுத்து யோசித்து பார்க்கும்போது கப்பல் அனுப்பும்போது பாதுகாப்பு அச்சுறுத்தல் மிகப்பெரிய அளவில் இருக்கும். விமானம் வேறு, கப்பல் வேறு. கப்பல்ல நீண்ட நாட்கள் மாதங்கள் வரணும். அப்ப இந்த கடல் மிகப்பெரியது என்பதால் கடற்கொள்ளையர்கள் பிரச்சனை ஒண்ணு. இரண்டாவது, எதிரி நாடுகள் யாராவது ஒரு தாக்குதல் நடத்தலாம். ஏன்னா வருவது உலகத்தில் தலை சிறந்த சண்டையிடும் ஹெலிகாப்டர், ஏதாவது ஒரு நாடு தாக்குதல் நடத்தலாம். அப்ப அந்த தாக்குதலை எப்படி முறியடிப்பது, இன்சூரன்ஸ் எப்படி போடுறது, இவ்வளோ விலை உயர்ந்த பொருள் வருது, இதுக்கு எனக்கு நிச்சயமா இன்சூரன்ஸ் வேணும். நடுக்கடலில் ஏதாவது ஆச்சுன்னா யார் இந்த நஷ்ட ஈடு தருவது, இன்சூரன்ஸ். பாதுகாப்பு யார் தருவது, பிரம்மாண்டமான பாதுகாப்பு தரணும். ஒரு கப்பல்ல இந்த 3 ஹெலிகாப்டர்ல ஏற்றிட்டு வரும்போது அதுக்கு துணையா இன்னும் சில கப்பல்ல ஆயுதம் ஏந்திய இராணுவ வீரர்கள் நாடுகள் பாதுகாப்பாக கொண்டு வரணும். நீண்ட வழி பயணம், இது மிகப்பெரிய பாதுகாப்பாக வரணும். அப்ப இதுக்கெல்லாம் செலவாகும், இந்த செலவை யார் கொடுப்பது, இதெல்லாம் தான் பிரச்சனை. அதனால இப்போதைக்கு கப்பலிலும் கொண்டு வருவது என்ன செய்யறது என்று தெரியல. அதனால வருவதற்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்னு புரியுது. அதனாலதான் அந்த ஹெலிகாப்டர் கீழே இறக்கி அதனுடைய உதிரி பாகங்கள் கழட்ட வேண்டியதெல்லாம் கழட்டி பத்திரமா நகர்த்தி உள்ள தள்ளி வச்சாங்க. இனி எனக்கு தெரிஞ்சு இந்த வான் வழியிலேயே வேறு நாடு வழியாக பறப்பது போன்று ஏற்பாடு செய்து அதற்கான பயணங்கள்லாம் பயண திட்டத்தை முடிவு பண்ணி அதற்கப்புறம் ஆண்டனோ விமானம் ஜெர்மனியில் பிறகு வேற எங்கேயாவது இருக்கான்னு பார்த்து அவர்களுடைய தேதியை கேட்டு பெற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் இந்த அப்பாச்சி வந்து நம்ம இந்தியாவுக்கு வரும். சில நாட்கள் சில மாதங்கள் ஆகலாம்னு தோணுது. இது வந்து துருக்கி அனுமதிச்சிருக்கலாம். இன்னொன்று, இது ஒன்றும் பெரிய உடனே இதை கொண்டு ஆயுதம் போர் நடக்கிற சூழல் அல்ல, ஆயுதம் அல்ல. இப்போ போர் நடக்கும்போது ஒரு குண்டுகள்லாம் வரும்போது வேணா தடுக்கலாம். அப்படிப்பட்ட சூழல் எதுவுமே இங்கே இந்தியாவில் இல்லை. வேணும்னே தொடர்ச்சியாக துருக்கி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு. இப்போ இந்த அப்பாச்சியை வருவதற்கு அனுமதிக்கல. அந்த முக்கோண தொடர்பை இப்போ ஏற்படுத்தி இருக்கு. பாகிஸ்தான், துருக்கி, பங்களாதேஷ் இந்த 3 பேர் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக இந்த நாட்டை செயல்பட அனுமதிக்குது. அதே போல ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானுக்கு ஆயுதங்கள், குறிப்பாக ட்ரோன், ஆளில்லா விமானங்கள், UAV அதிகமாக கொடுத்தது துருக்கி தான். நீண்ட காலமாக இது எல்லாத்தை விட இந்த காஷ்மீர் பிரச்சனையில சர்வதேச சபையில் ஐநால காஷ்மீர் என்பது உலக அமைதிக்கே அச்சுறுத்தும் ஒரு குண்டு, வெடிகுண்டு போன்றது வெடிச்சா, அதனால ஐநா சபை காஷ்மீர் பிரச்சனை தலையிடணும்னு சொல்லுகின்ற நாடு. எப்பொழுதுமே வந்து இந்தியா வந்து காஷ்மீர் எங்களுடைய பிரச்சனை, நாங்கள் தீர்த்துக்கொள்வோம் என்று சொல்லுவோம். அதே சமயத்தில் துருக்கி இந்த அளவுக்கு பேசும். தொடர்ச்சியாக துருக்கி பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனா துருக்கியுடைய அதிர்ஷ்டம் நமக்கு எல்லையா அமையாம போயிடுச்சு. எல்லையா அமைஞ்சிருதுன்னா நிச்சயமா ஒரு காட்டு காட்டியிருப்போம் துருக்கிக்கு. அது அமையலை. இனி வந்து வருங்காலங்களில் துருக்கியை வந்து இந்த மாதிரி ராஜ ரீதியான உறவு வகையில வேற ஏதாவது வகையில நிச்சயமா நம்ம தண்டிப்போம். நம்ம தனிப்பட்ட நபர்கள் என்ன செய்யலாம்னா துருக்கியை புறக்கணிக்கலாம். துருக்கியுடைய பொருட்களை, இதெல்லாம் துருக்கியோட பொருட்கள் வாங்காம தவிர்க்கலாம். துருக்கிக்கு பயணம் செய்வதை தவிர்க்கலாம். இதெல்லாம் வந்து தனிப்பட்ட இந்தியர்கள் அதுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை நம்மளாலையும் கொடுக்க முடியும். வருகின்ற சில மாதங்கள்ல நிச்சயமா வந்து அந்த அப்பாச்சி கன்ஷிப் ஹெலிகாப்டர்கள் 3 வந்துடும். ஏன்னா நம்ம இதுக்கு அப்புறமுமே மிக அதிகமான ஹெலிகாப்டர்கள் அமெரிக்காவில் வந்து வாங்குவதாக ஒரு எண்ணம் இருக்கு. இதுல இன்னொரு அரசியலை நம்ம கவனிக்கலாம். அமெரிக்காவும் துருக்கியும் மிகுந்த நட்புறவு நாடுகள். அமெரிக்கா சொன்னா துருக்கி எதை வேணாலும் செய்யும். துருக்கி ஒன்றும் மிகப்பெரிய நாடு அல்ல, அதோட பெயரே ஐரோப்பாவின் நோயாளி. நீங்க படிக்கும்போது படிச்சிருப்பீங்க, ஐரோப்பாவின் நோயாளி என்ற பெயரில் தான் துருக்கி இருக்கும். மிக வலிமையான நாடோ இல்லை ஒரு பெரிய செல்வாக்கான நாடோ இல்லை, நோயாளி தான். தேவையெல்லாம் பிரச்சனை பண்றான். அமெரிக்கா சொல்லும் போது நிச்சயமாக துருக்கி கேட்டுக்கொள்வாங்க. அமெரிக்கா வந்து ஒரு நிர்பந்தம் கொடுத்துருக்காங்க, இந்த விமானங்களை ஏத்திட்டோம் நிற்கிறது, நீ நிச்சயமா அனுமதி கொடுக்கணும், நிச்சயமா அனுமதி கொடுத்துருப்பான். ஆனா இந்த அமெரிக்காவுமே அதோடைய அந்த அரசியலை காட்டுறாங்க. இது உங்களோட பாடு, துருக்கி உங்களை அனுமதிக்கல, அதனால நீங்க எதை பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா முடிச்சிருக்கிறாங்க. வருங்காலத்தில் வேறு ஏதாவது வழியை தேர்ந்தெடுத்து நம்ம அதுக்கப்புறம் அதை வாங்கிக்குவோம். டெக்னாலஜி உங்களுக்கு புரியும். அநேகர் வந்து கேட்பீங்க, இந்த போர் ஆயுதத்துக்கு எதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம்னு சொல்லி. எனக்கு அதே எண்ணம் உண்டு. இப்போ போர் சூழலே இல்லை என்றாலுமே ஆயுதங்கள் மிக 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 அவசியம். இந்த அப்பாச்சி கன்ஷிப் வந்து 1 1000 கோடி ரூபாய். நம்ம ஏற்கனவே 22 வாங்கியிருக்கோம், இப்போ 6, 28 ஆகுது.
இதுக்கு வந்து 2020ல ஒப்பந்தம் போடுறோம், பணங்களை கொடுத்து முடிக்கிறோம். 2025 ஆயிருக்கு, இப்போ வரைக்கும் அவங்க கொடுத்து முடிக்கல. அப்போ அப்பாச்சி கன்ஷிப் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது பாருங்க. திரும்ப நம்ம அமெரிக்காட்ட தான் ஹெலிகாப்டர் வாங்கலாம்னு இருக்கோம். அதே சமயத்தில் இந்த ஆண்டனோ வகை விமானங்கள் 3 விமானங்களை ஏற்றிட்டாங்க. 8 நாளே அவங்க பொறுத்துக்கல, ரொம்ப நிர்பந்தம் பண்ணாங்க, எங்களுக்கு இன்னும் ஏகப்பட்ட வேலை இருக்கு, நாங்கள் போகணும்னு சொல்லி. அப்போ அந்த வகை விமானத்துக்கு எந்த அளவுக்கு ஆர்டர்கள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு புரியும். நிச்சயமாக நம்ம தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய அளவில் இன்னும் வளரணும். அதே போல தனிப்பட்ட நபர்கள் துருக்கியை வந்து நீங்க எவ்வளவு புறக்கணிக்க முடியுமோ புறக்கணிங்க. தொடர்ச்சியாக இந்தியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை கொடுக்கும் நாடு துருக்கி. என்னைக்காவது ஒரு நாள் மாட்டுவான், சரியா வெளுத்துடுவாங்க. நன்றிகள்.